நாட்டில் இப்போ முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னன்னாக்கா, பிரசிடென்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு சில ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. அது சட்டப்படி சரியா தவறா? இதை நான் மூணு விஷயமா பிரிக்கிறேன். ஒன்று லீகல், ரெண்டு பொலிட்டிக்கல், மூணு ப்ராக்டிக்கல். லீகல் இஷ்யூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, பிரசிடென்ட்டு அவங்க எந்த சூழ்நிலையில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னாக்கா, பப்ளிக் இம்பார்ட்டன்ஸான விஷயம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் பட்சத்தில் தாராளமாக அவங்க அந்த பவரை எக்ஸசைஸ் பண்ணலாம். It is a subjective satisfaction of the president, nobody can question. So இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன இஷ்யூனாக்கா, 3 மாதம் டைம், 6 மாதம் டைம் யாருக்கு? கவர்னருக்கு, பிரசிடென்ட்டுக்கு. எதுக்கு? அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுற பில்லை டிசைட் பண்ணுறதுக்கு. இதுதான் மெயின் இஷ்யூவாக இருக்குது. இதை கவர் பண்ணி பிரசிடென்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்கலாமானாக்கா தாராளமாக கேட்கலாம், அவங்களுக்கு பவர் இருக்குது, டவுட்டே கிடையாது. Number 1. Number 2, all right, அவங்க கேட்குற பவர் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணணுமா மஸ்டா அப்படின்னா தேவையில்லை அப்படின்றத ஆன்சர். ஏன்னா இது சம்மந்தமான டிபேட்டு பார்லிமெண்ட்ல 27/5/1949 நடந்திருக்குது. காமத் கேட்குறாரு, என்ன கேட்குறாரு? பிரசிடென்ட்டு ஒப்பீனியன் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு வந்து கண்டிப்பாக பதில் சொல்லித்தான் ஆகணுமா அப்படின்ற பதிலுக்கு டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்றாருனாக்கா, அது வந்து பவுண்டட் கிடையாது, அது ஆப்ஷன் அப்படின்றாங்க. தேர்ஃபோர் என்னன்னா, பிரசிடென்ட் கேட்குற கேள்வியெல்லாம் கேட்கலாம், மொத்தம் 14 கேட்டிருக்காங்க. அதில் சுப்ரீம் கோர்ட்டு ஒப்பீனியன் சொல்லும்போது இதெல்லாம் ஆல்ரெடி டெசிஷன் கவர்ட் கொஸ்டின், அதனால பதில் சொல்ல தேவையில்லை. நம்பர் 1. நம்பர் 2, அன்கவர்டாக இருக்கிறத சொல்லுவாங்க. நம்பர் 3, பொலிட்டிக்கல் இஷ்யூவாக இருக்குது அப்படின்னாக்கா அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. So opinion of the Supreme Court என்னன்னா, எல்லாத்துக்கும் ஆன்சர் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அவங்க பிரிச்சுக்கலாம். இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் 3 மாதம் 6 மாதம் டைம் ஃபிக்ஸ் பண்ணது already covered by the decision. இவங்க ரெஃபர் பண்ணியிருந்தா கூட அவங்க அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. நம்பர் 1. இது as far as legal issues are concern. இப்போ பொலிட்டிக்கலுக்கு வருவோம். நீங்கள் இஷ்யூ பார்த்தீங்கன்னாக்கா, மற்ற மாநிலத்தில் யாருன்னா பாஜக ஆளாத இடத்துலலாம் கவர்னரை வச்சு அந்த ஆக்டிவிட்டிஸை வந்து ரொம்ப கர்டைல் பண்ணுறாங்கன்றது ஒரு விமர்சனம் பொலிட்டிக்கலாக இருக்குது. இது எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் டைம் லிமிட் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது சரியாக தவறானா சரிதான். இது பொலிட்டிக்கல். ப்ராக்டிக்கலுக்கு வருவோம். ப்ராக்டிக்கல் என்னன்னா, எது எப்படி நடந்தாலும் சரிதான், நீங்கள் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் சரிதான், இல்லை பொலிட்டிக்கலில் பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், எல்லாருக்கும் தெரியும் நோபடி is above லா. ஆனால் சுப்ரீம் கோர்ட் தான், அதாவது கான்ஸ்டியூஷன் தான் சுப்ரீம் அப்படின்னு சொல்லுவீங்க. கான்ஸ்டியூஷனோட சுப்ரீம் ஒன்று இருக்குது, என்ன தெரியுமா? இந்த நாட்டு மக்கள். அதனால தான் பிரியாம்பிளில் we the people.